வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். உலகத்து மக்கள் அனைவரும் எல்லா நாட்களிலும் தேவையான எல்லாம் பெற்று மகிழ்ச்சியா இருக்கணும்னு வாழ்த்துறோங்க. இதோ இப்ப என்ன எழுதி போட்டிருக்கார், நான் இது வரைக்கும் சொன்னதா? திரு சில சமயம் திருப்பி அதையே போட்டுடுறாரே. கண்ணாடி பல்லக்கு. கண்ணாடி பல்லக்கா? கண்ணாடி பல்லக்கு ரொம்ப ஃபேமஸ் எங்க தெரியுமா? திரு எவ்வளூர். அங்கதான் அந்த கண்ணாடி பல்லக்கு சேவைங்கிறது. அதுக்கு எங்கேருந்தெல்லாமோ ஆட்கள் வருவாங்க. நானும் போய் பார்த்துருக்கேன். அந்த மாதிரி ஒரு அலங்காரம், அந்த மாதிரி ஒரு பல்லக்கு பார்க்கவே முடியாது. அவ்வளவு அழகா இருக்கும். அந்த ஊரை பத்தி சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் பிள்ளையார் எழுதி போட்டிருக்காருன்னு நினைக்கிறேன். நீங்க சொன்னபடியே அதோ செய்து விடுகிறேன். கிருத்த யுகத்துல புரு புண்ணியர்னு ஒரு முனிவர் தன் மனைவி சத்தியவதியோட பத்ரிகாசிரமத்துல வாழ்ந்துட்டு இருந்தவர். தனக்கு குழந்தை இல்லை அப்படிங்கிறதுக்காக குழந்தை வரம் வேண்டி அவர் யஜ்ஞம் பண்றார். புத்திரகாமேஷ்டி யாகம் சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி அவர் சாலி ஹோமம் அப்படின்னு சொல்லுவா. ஒரு நாளைக்கு ஆயிரம் ஆவர்த்தி நெய்யில தோச்சு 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 ஆயிரம் ஆவர்த்தி பண்ணி ஒரு வருஷம் வரைக்கும் பண்ணினாராம். அந்த கடைசி ஆவர்த்தி பண்ற பொழுது ஸ்ரீமன் நாராயணனே ரொம்ப மகிழ்ந்து போய், உனக்கு நல்ல ஒரு சத்புத்திரன் பிறப்பான், அவனுக்கு சாலிஹோத்திரன் என்று பேர் வை. ஏன்னா இந்த சாலி ஹோமம் பண்ணதுனால சாலிஹோத்திரன் என்று பேர் வை அப்படின்னார். அவங்க அவ்வளவு பக்தியா இருந்ததுனால அழகான ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அவருக்கு சாலிஹோத்திரன் என்று பெயர் வைத்தார்கள். எல்லாவற்றிலும் கல்வி கேள்விகள் ஞானம் எல்லாத்திலும் சிறந்தவராய் இருந்தார். எல்லாத்துக்கும் மேல ஸ்ரீமன் நாராயணனுடைய அந்த கருணா கட்டாட்சத்தினால் அந்த குழந்தை பிறந்ததுனால அந்த எம்பெருமான் மேல அப்படி ஒரு ஈடுபாடு. அவர் என்ன பண்ணினார், இப்படி ஊர் ஊரா போயிட்டு வரும் பொழுது அங்க ஒரு இடத்துல இருந்து இவர் என்ன பண்றாருனாக்கா, ஒரு வருஷத்துக்கு ஒண்ணுமே சாப்பிடாம அங்க இருக்கிற ஹிருத்தாப நாசினி அப்படிங்கிற அந்த திருக்குளத்துல மூழ்கி எழுந்து மடியோட தான் ஒரு பூஜையை பண்ணிவிட்டு அந்த ஒரு வருஷம் கழிச்சு திருப்பி ஸ்நானம் பண்ணி மடியோட அரிசி மாவு வச்சிருந்தார் சாப்பிட்றதுக்காக. ஒரு வருஷமா ஒன்றும் அன்ன ஆகாரம் இல்லாம இருந்துட்டு அந்த அரிசி மாவை வச்சிருந்தார். ஒரு பங்கு ஸ்ரீமன் நாராயணனுக்கு நிவேதனம், இன்னொரு பங்கு யாராவது அதிதிகள் வந்தா அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு, மூன்றாவது தனக்கு அப்படின்னு வச்சிருந்தார். அந்த நேரத்துல ஒரு வயசானவர் வந்தார். வந்து, வந்த உடனே உபச்சாரம் பண்ணி அவரை உட்கார வச்சு, சுவாமி ஏதானு இளைப்பாறுறீங்களா, ஏதானு சாப்பிட்றீங்களான்ன பொழுது சரின்னார் அவர். இவர் என்ன பண்ணார், அந்த அதிதிக்கு வச்சிருக்கிற அந்த பங்கை அவர்கிட்ட அந்த அரிசி மாவை வறுத்திருக்கணும். இந்த நெல் வறுத்த மா அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி வறுத்த அரிசி மாவா இருக்கணும். அது கொடுத்த உடனே அவர் ரொம்ப ஆசையா சாப்பிட்டாராம். சாப்பிட்டுட்டு சரி இவர் போறோம்னு சொல்லுவார் அப்படின்னு பார்த்தாக்கா முகத்துல திருப்தியே தெரியல. இவர் பார்த்தாராம், ஐயோ அது அவருக்கு போறல போல இருக்கு அப்படின்னுட்டு தனக்கு வச்சிருந்த பங்கையும் அவர்கிட்ட கொடுத்தார். அவர் அதையும் சாப்பிட்டுட்டு எனக்கு போறோம்னு சொல்லலை, இன்னும் கொஞ்சம் இருந்தா பரவாயில்ல போல இருக்கேன்னு அவர் அவர் பார்வையிலேருந்து புரிஞ்சுண்டு ஸ்ரீமன் நாராயணனுக்கு இருந்த அதையும் கொடுத்து அவரும் சாப்பிட்ட உடனேவே ரொம்ப திருப்தி, எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வயசானவர் போயிட்டார். அன்னைக்கு அவருக்கு ஒண்ணும் இல்லை சாப்பிட்றதுக்கு. திருப்பி ஒரு வருஷம் பட்னி கிடந்து, அங்கதான் நாம சொல்லணும், அதாவது தீட்சையோட ஒருத்தர் பண்றாங்கன்னா அன்ன ஆகாரம் இல்லாம ஒரு வருஷம் சாப்பிடல. அன்னைக்கு சாப்பிடலாம்னு நினைச்ச போது அது அத்தனையும் வந்த அதிதிக்கு கொடுத்துட்டார். இன்னும் ஒரு வருஷம் அன்ன ஆகாரம் இல்லாமல் அந்த பூஜையை முடிச்சு ஹிருத்தாப நாசினிங்கிற குளத்துல மூழ்கி பூஜையை பண்ணி ஒரு வருஷம் அந்த பூஜையை முடிச்சுட்டு அன்னைக்கும் அரிசி மாவு எடுத்து வைக்கிறார். அந்த வறுத்த அரிசி மாவை மூணு பங்கு எடுத்து வைக்கிறார். அதே மாதிரி அந்த வயசானவர் வர்றார். வந்துட்டு உட்கார வச்சு சாப்பிட்றீங்களா உடனே அவன் சரிங்கிறார். இந்த தடவை அவர் வந்து அதிதிக்கு வந்த அந்த பங்கை எடுத்து கொடுத்தார், சாப்பிட்டார். அடுத்து தன் பங்கை கொடுத்தார், சாப்பிட்டார். அதுக்கப்புறம் இருந்த பங்கு ஸ்ரீமன் நாராயணனுக்கு வச்ச பங்கையும் எடுத்து கொடுத்த உடனே அதையும் அந்த வருத்தமாவை ஆனந்தமா சாப்பிட்டுட்டு, நான் கிடப்பது எவ்வுள், நான் எந்த இடத்துல படுத்துக்கட்டும் அப்படின்னு கேட்டாராம். அதாவது எவ்வுள் கிடந்தானே அப்படின்னு அந்த பாசுரம் திருமங்கை ஆழ்வார் ரொம்ப அழகா சொல்வார். இந்த வெண்ணையெல்லாம் திருடினானே அந்த ஆயன், அவன் அந்த எந்த எவ்வுள் கிடந்தானே அப்படின்னு சொல்லி பாடியிருப்பார். எங்க போய் நான் படுத்துக்கிறதுன்னு கேட்டாராம். அவரு இந்த இந்த இடம் கை காட்டுறதுக்குள்ள அங்க நீட்டி படுத்துன்னுட்டாராம் பெருமாளை. அப்பதான், ஆனா அவருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாம இல்ல, இவ்வளவு பூஜை பண்றவருக்கு தெரியாதா, பெருமாளே வந்து அந்த பிரசாதத்தை வாங்கி கொண்டு அங்கே அப்படியே படுத்துன்னு இருப்பார் ரொம்ப அழகா. அதோட இல்லாம எனக்கு குளிர்றதே, எனக்கு ஒரு துப்பட்டி கொடுக்க மாட்டியா? இன்னைக்கும் நீங்க பாத்தீங்கன்னாக்கா, நான் ரொம்ப வருஷங்களுக்கு முன்னால அந்த வீரராகவ பெருமாளை வந்து வைத்திய வீரராகவர்னு பேரு. ஏதான வியாதி இருந்தா கூட அங்க போய் வேண்டிக்கலாம், ஒரு வாரம் வாங்கி போடலாம், செதுக்கி போடலாம் அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. உப்பு மிளகு கூட அந்த திருக்குளத்துல கரைச்சி விடுவாங்க, வெல்லத்தை கரைச்சி விடுவாங்க, பால் பாலோட வெல்லத்தை கரைச்சி விடுவாங்க.
அப்படின்னு அங்க நான் போயிருந்த பொழுது என் கூட வந்த ஒருத்தர் கேட்டார், மேடம் நாங்கள்லாம் வந்து லுங்கி கட்டினா எல்லாரும் திட்டுறாங்களே, இங்க பெருமாளே லுங்கி தானே கட்டின்னு இருக்கார். நான் சொன்னேன், சுவாமி அவர் வந்து லுங்கி கட்டிக்கல, அது பேர் பப்புளி வஸ்திரம்னு பேரு. சிகப்பும் வெள்ளையும் கட்டம் கட்டமாக நெய்யப்பட்டிருக்கும். இதுக்குன்னே ஒரு தனி குடும்பத்தினர் இருக்காங்க, அவங்க தான் அந்த நெஞ்சு தருவாங்க, வேற யாருமே அதை நெய்ய மாட்டாங்க. நான் அவங்கள கேட்டேன், அது என்ன பப்புளி வஸ்திரம், பப்புளிக்கும் பப்பாளிக்கும் இது என்ன அப்படின்னு கேட்டபோது, அல்ல பல புள்ளிகளை சேர்ந்த, பல புள்ளினா பத்து ஏழு நூலு சிகப்பு, பத்து ஏழு வெள்ளை, இப்படி மாத்தி மாத்தி பத்து பத்தா வைக்கிறதுனால அது பல புள்ளி, பத்து புள்ளி, அது பப்புளியா போச்சு. பப்புளி வஸ்திரம் நாங்க தான் சுவாமிக்கு அதைத்தான் அந்த துப்பட்டியா சாத்துறாங்க, அவர் அதை தவிர வேற ஒண்ணுமே சாத்திக்க மாட்டார் அப்படின்னு சொன்ன பொழுது அந்த பெருமாளுடைய இங்கேயே இந்த வார்த்தை தான் சொல்ல வருது, சௌலபியன் அடியார்களுக்கு எவ்வளவு எளியவனாக அங்கே படுத்துன்னு இருக்கார். அந்த கோவில்ல வேற ஒரு விசேஷம் என்னன்னு கேட்டாக்கா, அவர் கைய அந்த சாலிஹோத்திர மகரிஷியோட தலையில வச்சுட்டு இருப்பார். என்னைக்கும் நான் இங்க இருக்கேன் அப்படின்னுட்டு பிரம்மாவுக்கு வேதத்தை உபதேசம் பண்ற மாதிரி ஞான முத்திரையோடையும் இருப்பார் அந்த பிரம்மா கிட்டையும். அங்க எவ்வளவு கிடந்தானேன்னு அந்த கிடந்த திருக்கோலத்தை பார்க்கணும். பதினாயிரம் கண் இருந்தாலும் போறாது, அவ்வளவு அழகான சுவாமி. அங்க இருக்கிற உற்சவருடைய அழகு வேற எங்கேயுமே கிடையாது. நீங்க இதே தாங்க சொல்றீங்க, அந்த கோவில்ல இந்த சாமி அழகு அந்த சாமி அழகுன்னா உண்மை. நீங்க மூலவரெல்லாம் விட இந்த உற்சவர் சுவாமி ஒரு ஒரு கோவில்லையும் அது என்னமோ தெரியல ஒரு தனி அழகு. ஏன்னா அவர் ஊர்வலம் வருதுனாலயோ என்னமோ தெரியல, தன்னை ரொம்ப அழகானவராகவே தானே அமைச்சுக்கிறாருன்னு தான் சொல்லணும். நிறைய பேர் வராங்க. நோய் தீர்ப்பவன் மருத்துவன் அப்படிங்கிறதுனால இப்ப எப்படி வைத்தீஸ்வரன் கோவில்லையும் உப்பு மிளகெல்லாம் போடுறாங்களோ அது போல அந்த திருக்குளத்திலையும் அதை போடுறாங்க. இன்னும் ஒரு கதையும் சொல்றாங்க அங்க. திலீபன் ஒரு ராஜாவுக்கு மகாலட்சுமியே வசுமதியாக பிறந்தாள். ராஜகுமாரி தோழிகளோட போயின்னு இருந்த பொழுது இந்த பத்மாவதி கதை ஞாபகம் வருது திருப்பதியில. அதே மாதிரி அவ வந்து போன போது வேட்டைக்கு ஒருவன் ஒருத்தன் வரான், வீரநாராயணன்னு பேரு. அந்த வேட்டைக்கு வந்தவன் மிருகங்களெல்லாம் வேட்டையாடாம அப்படி எதேச்சியா பாக்குறான். இந்த ராஜகுமாரியை பாக்குறான். இந்த ராஜகுமாரியை பார்த்துட்டு நான் இவளை தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு அங்கேயே நிற்கிறான். எனக்கு தெரியாது, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு. அவ சொல்றான், நான் எங்க அப்பாவெல்லாம் கூப்பிடுவேன், நீ என்ன இப்படி இந்த மாதிரிலாம் பேசுற அப்படின்ன பொழுது, நான் இந்த இடத்த விட்டு நகரவே மாட்டேன், நான் உன்னை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு ஒரு அடம் பிடிக்கிறாராம் அவர். உடனே இவளுடைய தோழிகள்லாம் ஓடி போய் ராஜா கிட்ட சொல்லி, திலீப மகாராஜா, எவனோ ஒருத்த வந்து வேட்டைக்கு வந்தவன் நம்ம ராஜகுமாரிய பார்த்து உன்னதான் கல்யாணம் பண்ணிப்பேங்கிறான், என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னா அந்த இடத்த விட்டு நகர மாட்டேங்கிறான். அப்ப இந்த வசு அந்த ராஜகுமாரி சொன்னாலாம், வசுமதி சொன்னாலாம், ஒரு காரியம் பண்ணு, நீ என்னதான் கல்யாணம் பண்ணிப்பேங்கிறதுல உறுதியா இருக்கேன்னா என்னுடைய வீர ராகவ பெருமாள் இருக்கார், அங்க போய் சத்தியம் பண்ணிட்டு வா அப்படிங்கிறா. நகரவே மாட்டேங்கிறான் அவன். முடியவே முடியாது, நான் அவர்கிட்டலாம் போய் சத்தியம் பண்ண முடியாது, நான் சொல்றதுதான் சத்தியம் அப்படின்னு ஒரு இந்த அழிச்சாட்டியம்னு சொல்லுவாங்க தெரியுமா, அழிச்சாட்டியம் பண்ணும் பொழுது இந்த திலீப மகாராஜா வந்துட்டு என்னப்பா அப்படின்னு கேட்குறான். இவன் சொல்றான், நான் வேற யாரையும் கல்யாணம் பண்ணிக்கிறதால இங்க வந்தேன், வந்த இடத்துல இவளை பார்த்தேன், நான் இவளை தான் கல்யாணம் பண்ணிப்பேன். அவனை என்ன ஏது, நீ என்ன குலம், நீ யாரு, உங்க அப்பா அம்மா யாரு ஒன்னும் கேட்கல. திலீப மகாராஜாவால அவனை வேற நகர்த்தவே முடியல, நகர மாட்டேங்கிறான். அப்படின்ற உடனே சரி எங்களுடைய குல வழக்கப்படி உனக்கு திருமணம் செய்து வைக்கிறேன் சரின்னுட்டு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. இந்த வசுமதிக்கு ஆச்சரியம், ஒரு ஒரு அப்பாவா இருந்து அவர் கேட்க வேண்டாமா, ஒண்ணுமே கேட்கல. ஏன்னா எல்லாரையும் ஒண்ணுமே பேச விடாதபடி செய்தவன் இந்த வீரநாராயணன். ஏதோ ஒரு கட்டுப்பட்டு எல்லாரும் கல்யாணம் ஆச்சு. ஆன உடனே இந்த திலீப மகாராஜா சொல்றான், எங்கள் குல வழக்கப்படி இங்க இருக்கிற வீரராகவ பெருமாளை தான் நாங்க வந்து கும்பிடுவோம். மணமாலையோட ரெண்டு பேரும் அந்த கோவிலுக்குள்ள வரணும்ன போது வந்தா, ரெண்டு பேரும் வந்தா, கருவறை வரைக்கும் வந்தா, கருவறைக்கு உள்ள போனா ரெண்டு பேரும் காணாம போயிட்டா. திருப்பி அவ காட்சி அளித்த போது கனகவல்லி தாயாரோடு எம்பெருமான் காட்சி அளித்த போதுதான் திலீபனுக்கு தெரியுமாம் தனக்கு பிறந்தது மகாலட்சுமியே வசுமதியாக வந்து பிறந்திருக்கிறாள். வந்த வீர நாராயணன் வேற யாருமே இல்லை, அதே வீரராகவ பெருமாளே பெருமாளே வந்து கல்யாணம் பண்ணிண்டார் அப்படிங்கிறதுனால தாயார் கனகவல்லி அவ்வளவு அழகா இருப்பா. இதெல்லாம் அந்த கதைகள் கேட்கிற பொழுது ஒரு இது திருவிளையாடல்னு தான் சொல்லணும். அவர் எதுக்கு வேடனா வரணும், இவ ஏன் இங்க பிறக்கணும் அப்படின்னா திலீப மகாராஜா செய்த புண்ணியத்தினால் அவள் மகளாக பிறந்தாள், அவளை திருமணம் செய்து கொள்ள வேண்டும்னு அவங்களுக்கு காட்சி கொடுக்கணுங்கிற ஒரு நல்ல எண்ணத்தினால், இந்த கருணையினால வந்து கல்யாணம் பண்ணிட்டு கோவிலுக்குள்ள போய் ரெண்டு பேரும் மறைஞ்சு போய் அந்த கனகவல்லி தாயாரோட வந்து காட்சி அளிச்சதா சொல்லுவா. நீங்க எல்லாரும் போனீங்கன்னாக்கா அந்த வீரராக பெருமாள் கோவில்ல என்னெல்லாம் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறதையும் அங்க இருக்கிற பரிவார தேவதைகளையும் நீங்க பார்த்துட்டு வரணும். சும்மா போயிட்டு நாங்க வெறும் பல்லக்கு பார்த்தோம் அதுக்காக தான் போனோம்லாம் சொல்லாதீங்க. ஏன்னா இந்த வீரராகவ பெருமாள் படுத்துன்னு இருக்கிறதும் அவர் கையை எப்படி அந்த சாலிஹோத்திர மகரிஷி தலையில வச்சிருக்காருங்கிறது இதெல்லாம் நம்ம சொல்ற போது மனசுல வாங்கிக்கோங்க. அங்க போய் ஆனா அழகா அந்த அந்த நெய் தீபம் காட்டுற போது ரொம்ப அழகா அவங்க விளக்கி சொல்லுவாங்க, பாசுரங்களோட சொல்லுவாங்க. அதுதான் இந்த வைணவ கோவில்கள்ல மிகவும் சிறப்பு. என்னன்னு கேட்டா, இன்னின்னார் மங்களாசாசனம் செய்தார்கள், புஷ்கரணி பேர் என்ன, பெருமாள் பேர் என்ன, மூலவர் பேர் என்ன, உற்சவர் பேர் என்ன, அங்க இருக்கிற எந்த ரிஷியினால கொண்டாடப்பட்ட தலம். அப்படி பார்க்க போனா எல்லா ஊர்களிலுமே எல்லா ஸ்தலங்களிலும் போனா எங்கேயோ ஒரு மிருகண்டு மகரிஷி இருப்பார்.
உப்பிலியப்பன் கோயிலுக்கு போனா அங்க மார்க்கண்டேய ரிஷி இருப்பார். ஆக மொத்தம் அந்த மிருகண்டு, மார்க்கண்டேயர், இங்க சாலிஹோத்திரர், அந்த மாதிரி ஒரு ஒரு ரிஷிகளோட தொடர்பு கொண்டு ஒரு ஒரு ஆலயங்களும் அமைஞ்சிருக்குங்கிறத நம்ம ஆழ்வார அளவுக்கு நமக்கு பக்தி இல்லாட்டாலும் நாம் ஆழ்ந்து அகழ்ந்து என்னன்னு தெரிந்து கொண்டு அடுத்த தலைமுறைக்கு எடுத்துட்டு போக வேண்டியது நம்ம பொறுப்பு. இப்ப இந்த திரு எவ்வுள் அப்படின்னு கேட்டார்ல, நாம் கிடப்பது எவ்வுள், எந்த உள்ள போய் நான் படுத்துக்கிறது அப்படின்னு கேட்டார். எந்த இடத்தில் நான் உறைவதுன்னு கேட்டார் இல்லையா? அந்த திரு எவ்வுள்ளூர் அந்த படுத்துன்னு இருக்கார் இல்லையா வீரராகவ பெருமாள், அவர் வைத்தியர்னு சொன்னேன். அதுக்கு ஏதாவது ப்ரூஃப் இருக்கா அப்படின்னு நீங்க சில பேர் கேட்கலாம். நான்லாம் நீங்க சொன்னீங்கன்னா நான் நம்பிடுவேன். ஏன்னா அதனாலதான் அவர் பேர் வைத்திய வீரராகவ பெருமாள் இல்லையா? ராமலிங்க சுவாமிகள் யாரு? வடலூர் ஜோதி தரிசனம். அதே ராமலிங்க சுவாமிகளுக்கு வயிற்று வலி வந்தது. இன்னும் கூட சொல்லலாம், அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை என்ற ஒரு அற்புதமான வாசகத்தை நமக்கு தந்த சித்தர் அவர். ராமலிங்க சுவாமிகள் ஒரு சித்தர். அவர் அவர் பாடினதிலேயே அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம், அம்பலத்தை ஆடுகின்ற ஆனந்த தெய்வம் எல்லாம் பாடினார் இல்லையா? அந்த அம்பலத்தை ஆடுகின்ற ஆனந்த தெய்வத்தை பாடியவர் வயிற்று வலி தாங்காமல் வீரராகவ சுவாமியிடம் வந்து சரணடைந்து, சுவாமி எனக்கு என்னுடைய வயிற்று வலியை போக்க வேண்டும் அப்படின்னு வேண்டின்டாராம். அந்த புஷ்கரணியில் ஸ்நானம் செய்து எம்பெருமான் கிட்ட வந்து மனதார என்னால இந்த வயிற்று வலி தாங்க முடியல, எனக்கு நீங்க காப்பாத்தணும்னு சொன்ன பொழுது அவர் அழகாக அருந்தமிழில் பஞ்சகம் பாடியிருக்கிறார். வீரராகவ பெருமாள் மீது பஞ்சகம் பாடியிருக்கிறார். அந்த பாடலில் சுவாமிய பஞ்சகம் என்பது ஐந்து ஐந்து செய்யுள், ஒன்னொன்னு நாலு வரி. ஆனா அவர் சொல்லியிருக்கும் போது அவரே சொல்லியிருக்கார், என்ன, என்னுடைய வயிற்று வலியை தீர்த்த எம்பெருமானேன்னுட்டு. அந்த பாடலை உங்களுக்கு இப்ப சொல்லி காட்டுறேன். திருச்சிற்றம்பலம். தன்னமர்மதி போல் சாந்தம் தழைத்த சத்துவனே போற்றி, வண்ணமாமணியே போற்றி, மணிவண்ணத்தேவா போற்றி, அண்ணலே எவ்வுளூரில் அமர்ந்தருள் ஆதி போற்றி, விண்ணவர் முதல்வா போற்றி, வீரராகவனே போற்றி. அற்புதத் திருவை மார்பில் அணைத்த பேரழகா போற்றி, பொற்பொரு திகிரி சங்கு பொருந்து கைப்புனிதா போற்றி, வற்புறு பிணி தீர்த்து என்னை மகிழ்வித்த வரதா போற்றி, வெற்புயர் எவ்வுளூர் வாழ் வீரராகவனே போற்றி. எவ்வுள் உரை வீரராகவனே போற்றின்னு பாடியிருக்கார். என்னை வாட்டிக் கொண்டிருந்த பிணியை தீர்த்த வீரராகவனேன்னு அவரே சொல்லியிருக்கிறதுனால இதில் சத்தியமே தவிர வேற ஒண்ணும் இல்லை. ஏன்னா அவரவர் இப்ப எப்படி திருநாவுக்கரசருக்கு சூளை நோய் தீர்க்க பாடினா பா கிடைச்சது, அது போல இவருடைய வயிற்று வலியை நீக்கினார் என்பதனால் வைத்திய வீரராகவ சுவாமியை வேண்டிக் கொண்டால் நமக்கு எல்லா நோய்களும் தீரும். எல்லாத்துக்கும் மேல இந்த பிறவிப்பிணி அப்படிங்கிற அந்த பெரிய நோயும் தீரணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய பிரார்த்தனையா இருக்கணும். இந்த திருத்தலத்தில் திருமழிசை ஆழ்வாரும் திருமங்கை ஆழ்வாரும் மங்களாசாசனம் பண்ணியிருக்கிறாங்க. அந்த பாட்டும் உங்களுக்கு ஒரு பாட்டு சொல்லி காட்டுறேன். ஆனா இது குலசேகர ஆழ்வார் பாடி இருக்கிறது ராகவனை, அதாவது அவர் ராமனை பாடினாலும் அந்த ஊர்க்காரெல்லாம் என்ன சொல்றா, எங்க வீரராகவ சுவாமிக்கும் அது பொருந்தும், ஏனென்றால் அதில் ராகவனே தாலேலோன்னு கிடந்த பெருமாளை பாடியிருக்கார் அப்படின்னு சொன்னதுனால எந்தவித தப்பும் இல்லை. மங்களாசாசனம் தான் பண்ணணுங்கிறது இல்லை, அவர் சொல்கிற ராகவனும் இந்த வீர ராகவனும் ஒன்றுதான் அப்படின்னு பாடினதுல தப்பு இல்லை. ஆனா பாடல் வரிகள் ரொம்ப அழகா இருக்கும். உங்க வீட்டுல யார் வீட்லயான்னு குழந்தை பிறந்திருந்ததுன்னா அவங்களுக்காக தான் நான் இந்த பாட்டை சொல்றேன். தாலாட்டு பாடுறேன்னுட்டு இங்கிலீஷ் பாட்டெல்லாம் போட்டு குழந்தைய தூங்க வைக்காதீங்கோ. அருமையான குலசேகர ஆழ்வாருடைய தாலேலோ பாட்டு இருக்கு, இதோ கேளுங்கோ. மன்னு புகழ் கோசலைதன் மணி வயிறு வாய்த்தவனே, தென்னிலங்கை கோன்முடிகள் சிந்துவித்தாய் செம்பொன் சேர் கண்ணினன் மாமதில் புடைசூழ் கணபுரத்து என் கருமணியே ஏ என்னுடைய இன்னமுதே ராகவனே தாலேலோ, என்னுடைய இன்னமுதே ராகவனே தாலேலோ தாலேலோ. கொங்குமலி சுருங்குழலாள் கௌசலைதன் குலமதலாய் தங்கு பெரும் புகழ் ஜனகன் திருமருகா தாசரதி கங்கையிலும் தீர்த்தமலி கணபுரத்து என் கருமணியே எங்கள் குலத்து இன்னமுதே ராகவனே தாலேலோ தாலேலோ தாலேலோ.
தாலேலோ. இப்ப நம்ம குலசேகர ஆழ்வாருடைய அந்த தாலேலோ ராகவனே தாலேலோ பாட்டு கேட்டோம். வீரராகவ பெருமாளுக்கு பத்து பாட்டு பாடியிருக்கார் திருமங்கை ஆழ்வார். அதுல இருந்து ஒன்னு ரெண்டு கேட்கலாம் இல்லையா? அவருடைய திருமேனியும் பார்த்துன்றபடி இந்த பாட்டை கேட்கலாமே. காசை ஆடை மூடி ஓடி காதல் செய்தானவர் ஊர் நாசமாக நம்பவல்ல நம்பினம் பெருமான் வேயின் அன்ன தோள் மடவார் வெண்ணை உண்டான் இவன் என்று ஏச நின்ற எம் பெருமான் எவ்வுள் கிடந்தானே, எவ்வுள் கிடந்தானே, எவ்வுள் கிடந்தானே. சோத்தம் நம்பி என்று தொண்டர் மிண்டித் தொடர்ந்து அழைக்கும் ஆத்தன் நம்பி செங்கண் நம்பியாகிலும் தேவர்க்கு எல்லாம் மூத்த நம்பி முக்கண் நம்பி என்று முனிவர் தொழுது ஏத்தும் நம்பி எம் பெருமான் எவ்வுள் கிடந்தானே, எவ்வுள் கிடந்தானே. ஏத்தும் நம்பி எம்பெருமான் எவ்வுள் கிடந்தானே, எவ்வுள் கிடந்தானே. இன்னும் இப்படி முடிஞ்ச போதெல்லாம் நான் உங்களெல்லாம் ஒரு ஒரு க்ஷேத்திரமா அழைச்சிட்டு போலான்னு இருக்கேன், ஒரு ஒரு ஆழ்வாரை பத்தி பேசலான்னு இருக்கேன். ஏன் அப்படின்னு கேட்டாக்க, இதெல்லாம் எடுத்து சொன்னாதான் மக்களுக்கு போய் சேரும். படிக்கிறதுக்கு யாருக்கும் நேரம் இல்லை. புஸ்தகத்துல இருக்கு, ஆனா எடுத்து சொன்னால் அது மனசுல இறங்குற அளவுக்கு படிக்கும்போது மனசுல பதிவதில்லை. ஏன்னா காலம் அப்படி இருக்கு. ஆக நீங்க எல்லாரும் வைத்திய வீர ராகவ பெருமாளின் அருளினால் எந்தவித நோய் நொடியும் இல்லாமல் சேமமா இருக்கணும்னு வாழ்த்துறோங்க. வணக்கம்.